Canada Montreal ஆங்கரேஜில் இருக்கோம். ஸ்னோஃபால், செம ஸ்னோஃபால், ரொம்ப ஸ்னோஃபால் அடிச்சு நவுத்திக்கிட்டு இருக்கு ஸ்னோஃபால். சீவே இன்ஸ்பெக்ஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சீவே இன்ஸ்பெக்ஷன் முடிஞ்சோடனே லாக்ஸ்குள்ளே என்டர் ஆகிடுவோம். ஸ்னோஃபால்க்காக ஃபோன் பண்ணாங்க. Wow, what a snowfall. Seaway inspection के लिए आ गया. Now we are going for seaway inspection. Steering gear tied out. Snowfall. இதான் ஆஃப்ட் ஆங்கர். எல்லா கப்பல்லையும் இருக்காது, லேக்ஸில் போகிற கப்பலில் இருக்கும், ஆஃப்ட் சைடில் இருக்கும். எதுக்கு ஆஃப்டில் ஆங்கர் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இந்த மாதிரி லேக்ஸில் சின்ன லேக்ஸ் தானே இருக்கும். ஸோ ஆங்கர் போடும்போது ரொம்ப விண்டு ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா கப்பல் திரும்பும். ஸோ அதுக்காக இந்த ஆங்கர் போடுவோம். இதுதான் கனடா மேப்பு. ஸோ இதுதான் அந்த ரிவர் கிரேட் லேக்ஸ். இதுக்குள்ளே தான், இந்த கிரேட் லேக்ஸ்குள்ளே தான் கப்பல் வரும். அதுக்கப்புறம் இங்கே தான் வந்து சென்ட் லாரன்ஸ் கேனல் வரும். ஓகேவா? அதுக்கப்புறம் இங்கே வெல்லான் கேனல் வரும். ஸோ அதோட த்ரீ டி வியூ இந்த பக்கம் இருக்குது, two D two D. So இது வந்து சீ லெவல். சீ லெவலுக்கு அப்புறம் கனடாவோட ரிவர் பார்த்திங்கன்னா மேலே இருக்கும். சீ லெவலுக்கும் அதுக்கும் இவ்வளோ டிஸ்டன்ஸு. ஸோ இது லாக்ஸ் வழியாக கப்பல் மேலே ஏறி அதுக்கப்புறம் லேக் ஹியூரான்குள்ளே வருவோம். அதுக்கப்புறம் மேலே போனோம் அப்படின்னா இது வெள்ளன் கேனல். மொத்தம் இதில் எட்டு கேட்டு, இதில் ஏழு கேட்டு. இது வழியாக ஏறி ஏறி இந்த ரிவரில் வரும். ஸோ கனடா ரிவருக்கும் சீக்கும் இவ்வளோ டிஸ்டன்ஸ்.
இதுதான் ஃபஸ்ட்டு சென்ட் லாரன்ஸு கப்பல். ஃபஸ்ட்டு சீ லெவலில் இங்கே வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் மீட்டர் கப்பலை தூக்குவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் வந்து அடுத்த சென்ட் கேத்ரின் லாக், அதில் நைன் மீட்டர். இப்படி ஒரு ஒரு லாக்காக ஏற்றி ஏற்றி பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு metre, sixty four metres sea லெவல்லேருந்து நம்ம லேக் யூரானுக்குள்ளே வரத்துக்கு. அடுத்து ரெண்டாவது லேக் யூரான்லேருந்து அதுக்கப்புறம் உள்ளே போனோம் அப்படின்னா இதான் வெள்ளன் கேனல். அது கிட்டத்தட்ட நூறு மீட்ரு நூறு மீட்ரு மேலே இப்படி ஏறும். இதுதான் இந்த வெள்ளன் கேனல்.